என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். பிரம்மஸ்ரீ குரு நித்யானந்த சுவாமிகள் திருவடிகளே சரணம். இன்னைக்கு நாம பார்க்க போற பதிவு என்னன்னா, ஒரு யோகா வாழ்க்கை, யோகா வாழ்க்கையில ஈடுபடுறீங்க, இப்ப யோகா பயிற்சி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு இருக்கும்போது நம்மளுக்கு ஒரு பெரிய ஒரு பிரச்சனை என்ன வரும்னா, நம்ம குடும்ப உறவுகளால வரும். இது யாராக இருந்தாலும் சரி. ஆனா இதுல முக்கியமா வர்றது வந்து, ஒரு கணவன் வந்து யோகா பயிற்சி செய்கிறாங்கன்னா அவங்க மனைவி மூலியமா சில பிரச்சனைகள் வர செய்யும். இல்லை மனைவி பண்றாங்கன்னா கணவன் மூலியமாலும் அந்த பிரச்சனைகள் வர செய்யும். இது எப்படி நம்ம என்ன எப்படி பேலன்ஸ் பண்றது அப்படின்றது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கோம். இதே தான் கணவன் அமைவதும் இறைவன் கொடுத்த வரம் தான். அது மட்டும் ஒன்றும் பெருசு இல்லை, ரெண்டுமே வந்து இருக்கு. ஆனா பெரும்பாலும் நம்ம வந்து கேள்விப்படுறது என்னன்னா, அந்த மனைவி அமைவதெல்லாம் வந்து இறைவன் கொடுத்த வரம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னு நம்ம வந்து யோசிக்கும்போது, இப்போ ஆஹ் இந்த கணவன் மனைவி உறவு வந்து ரெண்டு விதமா நீங்க பிரிச்சுக்கணும், சரிங்களா? ஒண்ணு வந்து அந்த கணவன் மனைவி உறவுல வந்து பற்று அப்படின்னு ஒண்ணு இருக்கும். இல்ல அந்த கணவன் மனைவி உறவுல வந்து அன்புன்னு இருக்கும். இப்போ நீங்க இந்த பற்றுன்னு எடுக்கும்போது அப்படின்னா, அப்போ அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு தேவைகள் இருக்கும். ஒண்ணு உடல் தேவை இருக்கலாம், இல்ல பொருள் தேவை இருக்கலாம், இல்ல வந்து இது வேணும் அது வேணும்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு தேவைகள் இருக்கிறதுனாலதான் வந்து அந்த பற்றுன்றது வந்து அங்க இருக்கும். இது வந்து இல்லாத பட்சத்துல, அது பூர்த்தி ஆகாத பட்சத்துல வந்து என்ன ஆகும்னா, அந்த அந்த உறவு வந்து ஒரு நல்ல விதமா முடியாது அப்படின்ற மாதிரி போயிடும், சரிங்களா? ஸோ இது வந்து நம்மளை வந்து பெரும்பாலும் அந்த ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் ரொம்ப ஒரு மன உளைச்சல்ல தர தள்ளுற பிரச்சனைகள் இதெல்லாம், சரிங்களா? சரி, இப்போ இது யோகம் பண்ணிட்டு இருக்கோம், நம்மளை எப்படி இது பாதிக்குது அப்படின்றத நம்ம இப்போ இங்க பார்க்க போறோம், சரிங்களா? இப்போ ஒரு யோகத்துல நம்ம இருக்கோம்னா, அப்போ அந்த யோகத்துல வந்து இப்போ இதே வந்து நீங்க அன்பு வச்சிருக்கிற மனைவி அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, அப்போ அவங்க அந்த உறவுகள் எப்படி இருக்காங்க, அன்பு வச்சிருக்கிற கணவனும் மனைவியும் இருக்காங்கன்னா அப்ப அந்த உறவுகள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, அவங்க என்னதான் கஷ்டப்பட்டாலும் சரி, என்னதான் துன்பப்பட்டாலும் சரி, இவங்க ரெண்டு பேரும் வந்து அவங்கள வந்து பிரிக்கவே முடியாது.
இப்ப அந்த கஷ்டத்துல மனைவி கூட இருப்பாங்க, இல்ல அந்த கஷ்டத்துல கணவன் கூடங்க கூடவே இருப்பாங்க. நம்ம என்னதான் வந்து துன்பம் கொடுத்தாலும் சரி அவங்க போக மாட்டாங்க. நம்ம கூடவே இருந்து நம்ம கஷ்டங்களையும் அவங்களும் சேர்ந்து அனுபவிக்கணும் அப்படின்னு தான் பார்ப்பாங்க தவிர நீங்க எந்த விதத்துலயும் அவங்கள தவிர்த்தே பார்க்க முடியாது. அந்த மாதிரி இருக்கிற இடத்துல வந்து நம்ம வந்து அங்க அன்பு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம புரிஞ்சுக்கணும், சரிங்களா? அப்ப அந்த அன்பை வந்து நம்ம வந்து எப்படி வந்து நம்ம யோக பாதையில மாத்திக்கிறோம் அப்படின்றது தான் இந்த பதிவு. ஸோ இப்போ இந்த அன்பு வந்து நம்ம வந்து செலுத்துறோம், நம்ம இருக்கிறோம், சரிங்களா? அப்போ இந்த யோகம் நம்ம ப்ராக்டிஸ் பண்றோம். இந்த யோகம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு நம்ம என்ன பண்றோம், அப்போ அதுக்கு வந்து நம்ம உங்க இப்போ உங்க கணவன் ப்ராக்டிஸ் பண்றாங்கன்னா மனைவியோட ஒரு உறுதுணையும் இருக்கணும். இப்போ இல்லை மனைவி பண்றாங்க அப்படின்னா அந்த கணவனோட உறுதுணையும் இருக்கணும். ரெண்டு பேரும் சேர்ந்து பண்றாங்கன்னா அது ரொம்ப பெரிய விஷயம், நல்ல விஷயம். அது ரெண்டு பேருமே வந்து உபதேசம் வாங்குறது ரொம்ப நல்ல விஷயம் அது. ஸோ இது இல்லாம வந்து நம்ம பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, இப்போ வந்து ஒரு ஒரு கணவன் வந்து உபதேசம் வாங்கியிருக்காங்க, யோக மார்க்கத்துல இருக்காங்க. ஆனா அவங்க மனைவிக்கு ஏதோ ஒரு பற்றுதல் இருக்கு அப்படின்னா அவங்க லைஃப் வந்து ரொம்ப கொஞ்சம் ட்ரபிளா தான் இருக்கும். அப்ப நீங்க ஒரு யோக மார்க்கத்துல இருக்கிறவங்க அப்ப என்ன பண்ணணும்னா, அவங்க மேல முடிஞ்ச அளவுக்கு நீங்க அன்பு செலுத்தி அவங்கள கொஞ்சம் கொஞ்சமா புரிய வச்சு கொஞ்சம் கொஞ்சமா வந்து நம்ம வந்து நம்ம வழிக்கு எடுத்துட்டு வர பார்க்கணும். அது கணவனா இருந்தாலும் சரி, மனைவியா இருந்தாலும் சரி. இப்ப இதே அன்பு இருக்கிற இடத்துல வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, they will, அவங்க வந்து புரிஞ்சுப்பாங்க. சரி, ஓகே, இவரோட புரிதல் வந்து இப்படி இருக்கு, அப்ப அதுக்கேற்ற மாதிரி அவங்க நடந்துப்பாங்க. அந்த கஷ்டத்தையும் அவங்க கூட சேர்ந்து அவங்க அனுபவிப்பாங்க. அப்ப அந்த அன்பு இருக்கிற இடத்துல வந்து நம்மளுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனைகளும் வராதுன்னா வரும். பட் ஆனா வந்து அதை வந்து நம்ம நம்ம அறிவை கொண்டு நம்ம அதை வந்து ஈஸியா சால்வ் பண்ணிடுவோம். இப்போ இந்த விஷயத்தை தான் வந்து நாம எப்படி சொல்றோம்னா வந்து சக்தி இல்லையேல் சிவம் இல்லை, சிவம் இல்லையேல் சக்தி இல்லை. இதுதான். இப்போ இந்த யோக மார்க்கத்துல வந்து ஒரு கணவன் பயன் பயணிக்கிறாங்க, அப்போ வந்து மனைவி வந்து பற்றோட இருக்காங்கன்னா அப்போ அங்க வந்து சிவம் மட்டும்தான் இருக்கு, சக்தி இருக்காது. அப்போ இந்த யோக மார்க்கத்துல வந்து கணவன் பயன் பண்றாங்க, ஆனா அவங்க மனைவி வந்து அன்பா இருக்காங்கன்னா அப்ப சக்தி இருக்கு, சிவமும் இருக்கு. அப்பதான் வந்து அந்த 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 கணவன் வந்து சிவமா அடையறதுக்கு அந்த சக்தின்றவங்க உதவி செய்யறாங்க அப்படின்றது. அப்படி செய்யற சக்தி வந்து என்ன பண்றாங்கன்னா, நம்ம கூட இருந்து அவங்க வந்து உபதேசம் வாங்கினாதான் வந்து அவங்க சக்தியா அப்படின்றதே கிடையவே கிடையாது. ஏன்னா நம்ம கொடுக்குற நம்ம செயல்களால ஏற்படுத்துற துன்பத்தெல்லாம் அவங்க ஆல்ரெடி அனுபவிச்சிருப்பாங்க. அதுலயே அவங்க நிறைய வந்து பிராக்டிஸ் பண்ணியிருந்திருப்பாங்க.
அவங்களுக்கு அறியாமலே அவங்க ப்ராக்டிஸ் பண்ணியிருந்திருப்பாங்க. அதனால வந்து அந்த இடத்துலதான் வந்து நம்ம சிவத்துக்கும் அந்த சக்திக்கும் ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். நம்ம இது புரிஞ்சு நடந்துக்கிட்டா நீங்க யோக மார்க்கத்துல இருந்தாலும் நீங்க வந்து துறவியாகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வராது. இல்லை அந்த மாதிரி தாட் ப்ராசஸ்க்குள்ள யாருமே போக மாட்டாங்க. அப்ப என்ன ஆகுது, அந்த லைஃபும் அந்த பேலன்ஸ் பண்ணி நம்ம என்ன பண்றோம், இந்த யோக வாழ்க்கையும் பேலன்ஸ் பண்ணி நாம வந்து இன்னும் மேல்நிலை அடைகிறதுக்கு வந்து இது வந்து இன்னும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இந்த ஒரு வழிதான் வந்து ரொம்ப வந்து கரெக்டான வழியா நம்மளுக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி பயணம் பண்ணும்போது நம்மளுக்கு இந்த மனைவின்ற பற்று போய் மனைவி மேல அன்போ இல்லை கணவன் மேல அன்போ வரும்போது நாம அந்த யோக வாழ்க்கையில இன்னும் நம்ம மேல மேல முயற்சி பண்ணி நம்ம ஈஸியா போறதுக்கு அது வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ இதுதான் வந்து நம்ம வந்து சக்தி இல்லையேல் சிவம் இல்லை, சிவம் இல்லையேல் சக்தி இல்லை. அப்ப நம்மளுக்கு மனைவியோ கணவனோ வந்து அவங்களுக்கு ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சு அன்பு செலுத்தி நடந்துக்கும் போது அப்ப என்ன ஆகுதுன்னா அப்போ அவங்கள மேல்நிலையை அடையிறாங்க. ஸோ இதை நம்ம ஈஸியா புரிஞ்சுக்கிட்டு நாம நம்மளுடைய நிலையை மாத்திக்கிறது நம்மளுக்கு நல்லது. ஆக்சுவலா நீங்க நல்லது ஓகே, இது வந்து ஒரு பிரம்மச்சரியம் இருக்கீங்க, பிரம்மச்சரியத்துல இருக்கீங்க அப்படின்னா வந்து தென் இது வந்து நம்மளுக்கு அதை பத்தி நம்ம கவலையே பட தேவையில்லை. ஏன்னா அங்க வந்து ஒருத்தர் எடுக்கிற முடிவு தான். நான் வந்து இப்போ நான் உபதேசம் வாங்கியிருக்கேன்பா, நான் ப்ராக்டிஸ் பண்றேன், நான் பண்றேன். ஏன்னா இதெல்லாம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணும்போது நம்மளுக்குள்ள நிறைய மாறுதல் ஏற்படும். நம்ம ரொம்ப அமைதியா முன்னாடி இருந்த மாதிரி எல்லாம் வந்து நம்ம என்னால இருக்க முடியாது. அப்ப அந்த மாறுதல்களை வந்து அந்த மனைவியா இருக்கட்டும் இல்ல கணவனா இருக்கட்டும் அவங்க அக்செப்ட் பண்ணிட்டு போறதுக்கு இந்த அன்புன்றது தேவைப்படுது. அதனால முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து நம்ம உங்க மனைவி மேலேயோ இல்ல கணவன் மேலேயோ முடிஞ்ச அளவுக்கு நீங்க அன்பு செலுத்துங்க. அன்பு செலுத்துனாதான் உங்களுக்கு அது ரெண்டு மடங்கா திருப்பி வரும். சரிங்களா? ஸோ அந்த அன்பை செலுத்தி நீங்க யோக பாதையில போகும்போது நீங்க இன்னும் உச்சத்துக்கு போறதுக்கு உங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். அதை நீங்க வந்து மெயின்டைன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த அந்த ஒர்க் லைஃப், அதாவது வந்து இந்த யோக வாழ்க்கையும் பேலன்ஸ் பண்ணுவீங்க, உங்களுடைய பர்சனல் லைஃபும் பேலன்ஸ் பண்ணுவீங்க. ஒரு காலத்துல வந்து அது நம்மளுக்கு வந்து தேவையில்லை அப்படின்னு நம்ம வந்து நம்மளுக்கே புரிய வரும்போது இப்போ நம்ம இறைவனை பிடிச்சிக்கிட்டு நம்ம வந்து போறது தான் வந்து ஒரு நல்ல விஷயமா வந்து நம்ம பார்க்க போறோம். அப்போ சக்தி இல்லையில் சிவம் இல்லை, சிவம் இல்லையில் சக்தி இல்லை. ஸோ அதை உணர்ந்து நீங்க நடந்துக்கிட்டீங்கன்னா அவங்களுக்கு ஈக்குவல் ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் நீங்க கொடுத்து தான் ஆகணும். அதுல வேற எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஆனால் அது அன்பா கொடுங்க. சரிங்களா? ஸோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? நன்றி. ஆத்ம வணக்கம்.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.